திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் குடும்பத்துடன் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருச்சி மாவட்டம் துறையூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு கண்ணையன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது நாற்பத்தி ஒரு மாத கால பணி நீக்கத்தை பணிக்காலமாக அறிவிக்கப்படும் என்றும் உறுதியளித்தது. மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று கூறி வாக்குறுதியளித்த திமுக அரசு தற்போது மூன்று வருட காலமாக கும்பகர்ணன் தூக்கத்தில் உள்ளதாக சாலை பணியாளர்கள் கோஷங்களை எழுப்பினர். மேலும் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்றும் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதால் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் ஒழிக்கப்படும் என்றும் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பது அரிதாகிவிடும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறையூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு சாலை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் துணைத் தலைவர்கள் பிச்சை ராஜேந்திரன், இணை செயலாளர் சரவணன், உட்கோட்ட செயலாளர் குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் உட்கோட்ட பொருளாளர் கருப்பண்ணன் நன்றி உரை கூறினார்.
தமிழக அரசை, தமிழக அரசை, தமிழக அரசை, தமிழக அரசை ஏற்றுக்கொள், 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 ஏற்றுக்கொள். எங்களது கோரிக்கைகள், எங்களது கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள். ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
திருச்சி கோட்டம் துறையூர் உள்கோட்டத்தில் துறையூர் உள்கோட்டத்தில் உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகம் அலுவலகம் முன்பு குடும்பத்துடன் சாலை பணியாளர்கள் நாற்பத்தொரு மாத பணி நீக்க காலத்தை பணிகாலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏ ஆட்சியாளர் எதிர்கட்சியாக இருக்கும்போது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நான் வந்து ஆட்சிக்கு வந்தா நான் வந்து இந்த சாலை பணியாளர் நாற்பத்தொரு மாத பணி நீக்க காலத்தை பணிகாலமாக அறிவிக்க அறி அறிவித்திருவேன் என்று வாய்ஜாலம் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் இன்று இன்று கிடப்பில் போடப்பட்டது. அதே போன்ற பல்வேறு நம்ம ஆபத்து சாலை பணியாளர் ஆபத்து சதவீத ஆபத்து பென்ஷன் திட்ட பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று அதையும் கிடப்பில் போட்டு விட்டார். பல்வேறு அந்த புதிய புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று அதையும் கிடப்பில் போட்டு விட்டார். எதையுமே இந்த அரசு செவிசாய்க்கல என்றால் மாபெரும் மிக எழுச்சியுடன் தமிழகம் முழுவதும் பல்வேறு துறை வாரியான சங்கத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு ஆர்ப்பாட்டத்தை வேற தமிழகம் முழுவதும் வந்து திரளாக ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்ற வாய்ப்புகளை கூறி என்று விடைபெறுகிறோம்.